Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமெர்சி. தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் அருகே உள்ள கீழப்பாவூர் ஊராட்சி ஒன்றியம் ஆவுடையானூர் ஊராட்சிக்குட்பட்ட அருந்ததியர்புரம் சமுதாய நலக்கூடத்தில் வைத்து 20/4/2025 அன்று மாலை 5 மணியளவில் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் கட்சியின் கீழப்பாவூர் ஒன்றிய செயலாளரும் சமூக ஆர்வலருமான ஆவுடையானூர் என் முருகன் தலைமையில் AICWF ஜனநாயக கட்டுமான தொழிலாளர்கள் சங்க மாவட்ட பொதுச் செயலாளர் சி மாதவன் மற்றும் அருந்ததியர்புரம் ஊர் சமுதாய நாட்டாமை கருப்பசாமி ஆகியோர் முன்னிலையில் AICCTU மாவட்ட பொதுச் செயலாளர் எம் வேல்முருகன் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு அருந்ததியர்புரம் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் அருந்ததியர் சமுதாய இளைஞரணியை சேர்ந்த M Sundarraj, G Padayappa, L Vallarasu, R Manoj, M Thangaselvam, Muthukani, A M Raja, Kuthalingam, Ayyappan, Sekar, P K Pattan, I P Remo, Isakkiyammal, Karuppiyammal, Periyammal, Thangammal மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் சமுதாய நலக்கூடத்தில் நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டு அருந்ததியர்புரம் பகுதியில் கடந்த காலங்களில் இப்பகுதி மக்களுக்கு அத்தியாவசிய அடிப்படை வசதிகளான சரியான அளவில் தரமான கழிவுநீர் தங்கு தடையின்றி செல்ல நல்ல கழிவுநீர் வாறுகால் வசதி மற்றும் தரமான சாலை வசதிகள் ஏற்படுத்திட அப்போதைய ஊராட்சி நிர்வாகத்திடம் கோரிக்கை முன்வைத்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் ஃபேவர் பிளாக் சாலை அமைக்க ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்களுக்கு ஊராட்சி நிர்வாகம் மூலம் கோரிக்கை முன்வைக்கப்பட்டு அந்த கோரிக்கை காரணமில்லாமல் நிராகரிக்கப்பட்டு தற்போது வரை இப்பகுதிக்கு தேவையான சாலை வசதிகள் செய்து தராமல் ஊராட்சி ஒன்றிய வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் எங்களை புறக்கணித்து வருகின்றனர். அதனை கருத்தில் கொண்டு CPI ML கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் மூலம் இப்பகுதி பொதுமக்கள் கலந்து கொண்டு ஆலோசனை கூட்டம் நடத்தப்பட்டு அருந்ததியர்புரம் பகுதியில் போர்க்கால அடிப்படையில் சாலை வாறுகால் வசதிகளை உடனே செய்து தர கூட்டத்தில் வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றி அடுத்த கட்ட முயற்சிக்கான ஏற்பாடுகள் குறித்து கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. இனியும் சாலை வசதிகள் வாறுகால் வசதிகள் செய்து தர காலம் தாழ்த்தினால் பொதுமக்களை திரட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் குடியேறி முற்றுகையிட்டு போராட்டம் நடத்த கூட்டத்தில் முடிவுகள் மேற்கொள்ளப்பட்டது என கட்சியினர் தெரிவித்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக திருமுருகன்.
இந்த பகுதியினுடைய பொதுமக்கள் வார்கால் வந்து எங்களுக்கு வார்கால் வசதியும் சிறப்பாக வேணும், ரோடும் சிறப்பாக எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைத்ததின் அடிப்படையில் அன்றைய காலகட்டத்தில் இருந்த நிர்வாகம் இந்த பகுதியினுடைய மக்களை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் அந்த திட்டத்தை கைவிட்டு அந்த சாலை பணிகள் இன்னைய தேதி வர நடக்கலை. ஆகையால் இந்த பகுதியின் பொதுமக்களின் சார்பாக தற்போதுள்ள ஊராட்சி நிர்வாகம் வட்டார வளர்ச்சி அலுவலர் அவர்கள் இந்த பகுதி மக்களுக்கு தடை செய்யப்பட்ட அந்த சாலை வசதியை மீண்டும் செய்து கொடுப்பதோடு, அதாவது வார்கால்லாம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட குழந்தைகள்லாம் அதில் விழுந்தது அப்படின்னு சொன்னால் உயிருக்கே ஆபத்து, அவ்வளவு மோசமாக அந்த வார்கால்லாம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதை வந்து திட்ட உதவி இயக்குனர் வந்து ஆய்வும் பண்ணிட்டு போயிட்டாங்க. மரியாதைக்குரிய திட்ட இயக்குனர் ஆய்வு பண்ணிட்டு இந்த வார்கால் அறவே ஆகாது, இந்த வார்காலை வந்து மாற்றணும்னு ஒரு உள்ளாட்சித்துறை அதிகாரியே சொல்லியிருக்காங்க. ஆகையால் இந்த பகுதி மக்களுக்கு இந்த நிறுத்தப்பட்ட இந்த திட்டத்தை மீண்டும் அதே தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பேவர் பிளாக் சாலை அமைத்திடவும், இந்த வார்காலை மறுசீரமைப்பு செய்து மீண்டும் புதுப்பித்து ஒரு நல்ல ஒரு வார்காலாக இதை அமைத்து தரவும் இந்த பொதுமக்களின் சார்பாக அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். அப்படி தவறும் பட்சத்தில் விரைவில், அதாவது இது ஏற்கனவே கைவிடப்பட்ட திட்டம், இந்த திட்டம் வந்து விரைவில் நடக்கலை அப்படின்னு சொன்னா இந்த பகுதியின் பொதுமக்கள் அனைவரும் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் வந்து முற்றுகையிட வேண்டிய சூழ்நிலை வரும் என்பதை கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி நகர பொன்னாங்கண்ணிக்காடு புற்றுநோய் தீர்த்த அருள்மிகு பொன்னி விநாயகர், அருள்மிகு பாலமுருகன், அருள்மிகு துர்க்கையம்மன், அருள்மிகு ஆஞ்சநேயர் திருக்கோயில் மற்றும் நாக தேவதைகள் நவகிரகங்கள் பரிவார தெய்வங்களுக்கு ஜீர்ணத்தோரான அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி தேவாத அனுஜகை, விக்னேஸ்வர பூஜை, கணபதி ஹோமம், வாஸ்து சாந்தி, கும்ப அலங்காரம் என முதல் கால யாக வேள்வி நடைபெற்றது. மேலும் வாஸ்து சாந்தி, ஜப பாராயணம், பூர்ணாகுதி, தீபாராதனை என இரண்டாம் கால யாகசாலை பூஜையும் மாலை மூன்றாம் கால யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. புதன்கிழமை நான்காம் கால யாகசாலை பூஜை, பிம்ப சுத்தி, ரக்ஷாபந்தனம், கோமாதா பூஜை, லக்ஷ்மி பூஜை, நாடி சந்தானம், மகாபூர்ணகுதி, தீபாராதனை, யாத்ரா தானம், கடம் புறப்பாடு நடைபெற்று காலை 10:15 மணிக்கு மகா கும்பாபிஷேகம், 10:30 மணிக்கு மூலவர் கும்பாபிஷேகம், சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இதில் சுற்றுவட்டார பகுதிகளை சேர்ந்த பலாயிரக்கணக்கான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து மதியம் 5000 பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பேராவூரணி காவல்துறையினர் பாதுகாப்பு ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன். தஞ்சை மாவட்டம் சேதுபாவாசத்திரம் வடக்கு ஒன்றியம் புக்கரம்பை ஊராட்சி தில்லாங்காடு கிராமத்தில் மாபெரும் மாட்டுவண்டி ரேக்லா பந்தயம் நடைபெற்றது. போட்டிகளை தஞ்சை தெற்கு மாவட்ட அதிமுக கழக செயலாளர் சி.வி. சேகர், பேராவூரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோவி இளங்கோ, சேதுபாவாசத்திர வடக்கு ஒன்றிய அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி செயலாளர் ர.க. செல்வகுமார், முன்னாள் தொகுதி இணைச் செயலாளர் பழனிசாமி ஆகியோர் கலந்து கொண்டு போட்டிகளை துவக்கி வைத்தனர். சுற்றுப்புற கிராமங்களை சார்ந்த பார்வையாளர்கள் ஏராளமானோர் போட்டிகளை கண்டு களித்தனர்.
சேலம் கோட்டை அழகிரிநாதர் பெருமாள் கோவில் கும்பாபிஷேகம் காலை 10:30 மணி அளவில் கலசங்களுக்கு கால பூஜை செய்யப்பட்டு 4000 திவ்ய பிரபந்த சாற்றுமுறை அனைத்து தெய்வங்களுக்கும் அபிஷேகம் செய்தல், அபிஷேகத்திற்கு உண்டான கேள்வியை நிறைவு செய்யப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள், பக்தர்கள் என கலந்து கொண்டு சுமார் 4000 பக்தர்களுக்கு நண்பர் குழுவின் சார்பாக அன்னப்பிரசாதம் வழங்கப்பட்டது. சேலம் கோட்டை அழகிரிநாதர் திருக்கோயில் சுந்தரவல்லி தாயார் சமேத அழகிரிநாத பெருமாள் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு ஸ்ரீ கணபதி நண்பர் குழுவின் சார்பில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட பெருமாள் சேலம் கோட்டை குண்டு போடும் தெருவில் உள்ள கமல மகாலில் சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்ட பாண்டவ தூத பெருமாள், பத்ரி நாராயணன் ஆகிய தெய்வங்கள் அலங்கரிக்கப்பட்ட பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் ஏராளமான ஆண்கள், பெண்கள், பக்தர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியினை கணபதி நண்பர்கள் குழு நிர்வாகிகள் அனைவரும் சிறப்பாக செய்தனர். சத்தியமித்திரன் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமாருடன் சிறப்பு செய்தியாளர்கள் சரவணன் மற்றும் சிவனேசன்.